அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். அண்மையில் சோழன் எக்ஸ்பிரஸ் ரயில், அதில் வர்ற ஒரு வாய்ப்பு எனக்கு. உங்களுக்கு தெரியும், அந்த மாதிரி இந்த சேர் கார் அப்படிங்கிற ட்ரெயினில் வந்தோம்னா சாப்பாடெல்லாம் உள்ளேயே கொணாந்து நம்மளை கெடுத்துருவாங்க, ருசி பார்க்குறதுக்கு எல்லாம். அதில் வந்து ஒருத்தர் விற்றுக்கிட்டு வராரு, பழம் பஜ்ஜி பழம் பஜ்ஜி பழம் பஜ்ஜி அப்படின்னு விற்றுக்கிட்டு வந்தார். எனக்கு கூட இருந்த ஒருத்தர் சொன்னார், சார் சாப்பிட்றீங்களா சார், வாங்கி சாப்பிட்றீங்களா சார் அப்படின்னு. சார் சாப்பிட வாங்கி தரேன் சார், சாப்பிடுங்க சார் அப்படி ரொம்ப அன்பாக உபசரித்தார். பொதுவாகவே இந்த ரயிலில் கொண்டு வர உணவுகள்லாம் வந்து உண்ணுவதில்லை, அவங்க திறந்து கொண்டு வராங்க. அதை சரியாக மூடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவங்க அக்கறை எடுத்துக்கிறது இல்லை. பாத்ரூம் பக்கத்தில் கொண்டு போய் வைப்பாங்க அதை. அப்படி எவ்வளோ நேரம் தூக்கிட்டு வருவாங்க, வெயிட்டாக இருக்குன்னா அப்படியே தூக்கி பாத்ரூம் பக்கத்தில் வைப்பாங்க. அது தனிப்பட்ட வியாபாரிகள்னால் கூட பரவாயில்ல, ரயில்வே கேன்டீனில் கொண்டு வந்து விற்கிறவங்க கூட அந்த சமோசா வடை இதெல்லாம் கொண்டு வரும்போது தூய்மையை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அதுக்கு மேலே ஒரு ஷீட் போட்டு மூடணும், அப்புறம் க்ளவுஸ் போட்டு தான் எடுக்கணும் அதை. இந்த மாதிரியான ஒரு ஒழுங்குகளுக்கு, சுகாதார ஒழுங்குகளுக்கு, அதுக்கு பேர் என்ன, ஹைஜீன், சுகாதாரத்துக்கான ஒரு ஒழுங்குமுறை, அதை பின்பற்றணும். இருக்கட்டும், இப்படி எதுலேருந்தோ ஏதோ போகிறது தான் என்னுடைய குணம், பொறுத்துக்கங்க. சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டார். நான் அவரை கிண்டல் அடித்தேன். எங்கள் புது பஜ்ஜி வாங்கி கொடுத்தா சாப்பிட்லாம், பழம் பஜ்ஜி வாங்கி கொடுத்தா எப்படிங்க சாப்பிட்றது அப்படின்னு. சாரு அதான் சார் எங்கேயும் ஜோக் அடிக்கிற மாதிரி இங்கேயும் ஜோக் அடிக்கிறார் பாரு. நம்ம பழம் பஜ்ஜி நேந்திரம் பழத்தில் பஜ்ஜி போடுவாங்க, உண்மையில ரொம்ப நல்லாயிருக்கும். கேரளாவில் நேந்திரம் பழத்தை அப்படியே வெட்டி பஜ்ஜி மாவில் முக்கி பொரித்து கொடுப்பாங்க. உடம்புக்கு நல்லதான்னு கேட்காதீங்க, பழத்தை போய் எண்ணெயில் பொரிக்கலாமா அப்படின்னு பார்க்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் ருசிக்காக கெட்டு போகிறது தான், நாக்கு ருசி இருக்கே, என்ன பண்ணுறது. அந்த நேந்திரம் பழம் பஜ்ஜி நல்லாயிருக்கும், பிரமாதமாக இருக்கும். அதனால அவர் கேட்குறாரு, ஏன் சார் இது சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டார். நான் ஜோக் அடித்தேன். என்ன சொன்னேன், சார் புது பஜ்ஜி வாங்கி கொடுத்தா சாப்பிட்லாம், பழம் பஜ்ஜி யாருக்கு சார் வேணும் அப்படின்னு. சிரிச்சிட்டார். ஏன்னா தமிழில் பழம் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. பழுத்தது, கிட்டத்தட்ட அதே அர்த்தத்தினால்தான் அது வந்தது. காயாக இருந்தது, பழசாகி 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 பழமாச்சு. நல்ல கவனிங்க, ஒரு எல்லையோட பழசாகிறது நின்றுடணும், அதுக்கு மேலே பழமாயிட்டா அது எப்படி கொத கொத கொதன்னு இருக்கும். ஃபங்கஸ், காளான், பூஞ்சை பூத்துரும், அப்புறம் அழுகிரும். இப்போது காயாக இருக்கும்போது நான் பழமாக சாப்பிட்றேன்னு சொன்னால் எஸ், நியாயமானது, சாப்பிடலாம். பழத்துக்கு அப்புறம் மேற்கொண்டது பழுக்கலாம் அப்படின்னா அழுகல் என்ன பண்ணுவீங்க? சரி தூக்கி எறி. இல்லை, நம்ம இன்னொரு குணம் வச்சுருக்கோம், பசுமாட்டுக்கு போடலாம், அதுக்கு ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிறதுனால நம்முடைய அபிப்பிராயம்.
பழம் அப்படிங்கிறது தான் பக்குவமான ஸ்டேஜ். கனி இருப்ப காய் கவர்ந்தற்றுங்கிறார் திருவள்ளுவர். கனி, கனிந்த நிலை, பழநிலை. காயிலிருந்து அது பழசாய் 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 அப்படி சுவையாக வந்து நிற்கிது. இந்த பழம் அப்படிங்கிறது சுவையான ஒரு நிலை அப்படின்னு இருக்குது. பழம் பஜ்ஜி ரொம்ப பழசுன்னா அழுகி போச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரே வார்த்தை தான். அந்த வார்த்தை ஒரு சில இடங்களில் நல்ல பொருளையும் ஒரு சில இடங்களில் ஏற்க முடியாத, ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு தன்மையை சுட்டுவதாகவும் அமைகிறது. அதாவது ஒரு காயின் மிகச்சிறந்த பகுதியாகிய பழத்தையும் ஒரு காயின் மிக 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 மோசமான ஒரு பகுதியாகிய அழுகிய நிலையையும் நமக்கு புலப்படுத்துகிற ஒரே வார்த்தை பழ பழ பழைய பழம் பஜ்ஜி பழம். அப்போ பழம் என்பதில் ஒரு எல்லை வரைக்கும் அந்த பழத்துக்கு பெருமை உண்டு. ஒரு எல்லைக்கு மேலே குப்பைத்தொட்டியில் போடுறதை தவிர வேறு வழி இல்லை. இந்த உண்மையை நம்ம முதல்ல உள்வாங்கிட்டோமா? என்னையா ஒரு பஜ்ஜியை வச்சுக்கிட்டு இந்த பிராணனை வாங்குறேன்னு. ஆமாம், நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய மிகப்பெரிய பாடம் அதில் இருக்குது. என்ன? ஒரு வஸ்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரையில் உயர்வான திசை நோக்கி பயணித்து அதற்கும் மிஞ்சிய காலத்தில் அதில் தவறான சிலவை வந்து சேர்ந்துவிடும். நீங்கள் எத்தனை இன்ஸ்டிடியூஷன் அப்படி பழாக்கு தெரியுங்களா? எனக்கு ரொம்ப வருத்தம். வள்ளற் பெருமான் காலத்திலேயே அவர் விரும்பின அந்த சபையினுடைய அமைப்பு, வழிபாடு இதெல்லாமே போயிடுச்சு. யார் யாரோ வந்து இஷ்டத்துக்கு என்னமோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறுத்துறதுக்குள்ளே பெரிய கஷ்டமாக போச்சு. அப்போ எந்த ஒரு நிறுவனமும் எந்த ஒரு கோட்பாடுமே நாளாக நாளாக என்னாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையில்லாத கசடுகள் வந்து பூந்துடும். முடிஞ்சு போச்சா? இப்போ அடுத்த விஷயம் சொல்கிறேன். நான் ஒரு உணவு சாப்பிட்றேன். இந்த உணவு என்பது கொண்டாடத்தக்கதா இல்லையா? மரியாதைக்குரியதா இல்லையா? கண்டிப்பாக எல்லாரும் சொல்கிறோம், ஒரு சான் வயிற்றுக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எல்லாமே இந்த சாப்பாட்டுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆனால் மறந்துடாதீங்க, இன்றைக்கி நான் எதை சாப்பிட்டேனோ அது நாளைக்கு காலையில் உணவு கிடையாது, அருவருப்பானது. ராமகிருஷ்ணர் சொல்கிற உதாரணம் என்ன உதாரணம்? மனுஷன் ஒன்று தொட்டால் அது மலமாயிடுதுப்பா அப்படின்னார். மனுஷன் ஒன்று தொட்டால் அது மலமாயிடுதுப்பா. யார்? ராமகிருஷ்ணருடைய வாக்கு. எவ்வளோ அருமையான பாதாம் அல்வாவை சாப்பிட்டாலும் சரி, எவ்வளவு மேன்மையான விஷயத்தை சாப்பிட்டாலும் சரி, அது மனுஷன் வாய்க்குள்ளே போனதுக்கப்புறம் மலம்.
குப்பையில் ஒன்றும் பண்ண முடியாது. உணவு தான் அது. ஒரு நாள் உடலில் தங்கிய பிறகு அது மலம். மலம் என்பது புனிதம்தான். நேற்றைய உணவு நேற்றைய உணவாக இருந்தது, இன்று அது மலம் என்று அருவருக்கத்தக்கதாக ஆகிறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு காலத்தால் ஒரு பொருள் தன்னுடைய தன்மையை இழக்கிறது. ஒரு காலத்தால் ஒரு பொருள் தன்னுடைய பெருமையை இழக்கிறது. ஒரு காலத்தால் ஒரு தத்துவமும் அதுபோல் ஒரு குறிப்பிட்ட பெருமைகளை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இதை மனசில் வாங்கிக்கணும். இப்போ வாங்க, இந்தியாவில் ஒரு சொல்ல ஒரு பகுதியில் பயன்படுத்துகிற மாதிரியே இன்னொரு பகுதியில் பயன்படுத்த மாட்டாங்கோ. ஒரு பகுதியில் அந்த என்ன அர்த்தத்தில் பயன்படுத்துகிறாங்களோ அதே பகுதியில் அதே அர்த்தத்தில் இன்னொரு பகுதியில் பயன்படுத்துவாங்களா? பயன்படுத்த மாட்டாங்க. இப்போ ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க. தமிழில் நாற்றம் என்ற சொல் எவ்வளோ உயர்ந்த சொல் தெரியுமா? நாற்றம். இணரூட்டும் நாரா மலரணையர், திருவள்ளுவர் பயன்படுத்துகிறாரு நாற்றம்ங்கிற சொல்ல. நாற்றம்னா வாசனைன்னு அர்த்தம். படித்தவங்களுக்கு தெரியும், தமிழ் முறையாக கற்றவங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கல்வி அறிவு உடையவங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ என்ன ஆகி போச்சு? ஐயே ஒரே நாற்றம் அடிக்குதுப்பா அப்படின்னா அவன் தப்பான அர்த்தத்தில் பயன்படுத்துகிறான்னு அர்த்தம் இல்லை, சமூகமே அந்த வார்த்தைக்கு போயிடுச்சு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இல்லைங்கப்பா நாற்றம் என்றால் நல்ல வாசனை என்று பொருள், நறுமணம் என்று பொருள், ஏன் இப்படி நீங்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க முடியாது. நாடே ஒரு 1000 பேரில் 999 பேர் இந்த வார்த்தையை அப்படி பயன்படுத்த ஆரம்பிச்சாச்சுன்னு சொன்னால், ஒரு ஆள் இலக்கியம் படித்தவர் வந்து இல்லை இல்லை நாற்றம் என்றால் நறுமணம், எனவே நான் வந்து நாற்றம் வீசுகிறது அப்படின்னு பெருமையாக எழுதுவேன்னா சரிப்பட்டு வராது. நம்ம 999 பேரை போய் ரீச் பண்ண முடியாது. அப்போ நாற்றம் என்ற சொல்லை இன்றைய சூழ்நிலையில் ஒருவர் கையாளுகிற போது, நேற்று அதற்கு நறுமணம் என்ற பெயர் இருந்தது, நீ இன்றைக்கு இழிவான முறையில் பேசுகிறாயே அப்படின்னு சொன்னால் நல்லா கவனிக்கணும். ஒரு சொல்லை ஒவ்வொருவர் ஒரு பொருளில் விளங்கி கொண்டிருப்பார்கள். ரெண்டாவதாக புரிஞ்சுக்கணும். மனசில் ஆயிடுச்சா? மனசில் ஆயிட்டா? ஆயிடுச்சு. இப்போ அடுத்த விஷயத்துக்கு போகலாம். சில வார்த்தையை சில ஊரில் சொல்லவே கூடாது. அந்த வார்த்தைக்கு அப்படி ஒரு அர்த்தம்லாம் கிடையாது, நல்ல அர்த்தம்தான். ஆனால் ஒரு ஊரில் சொல்கிற வார்த்தையை இன்னொரு ஊரில் சொல்லக்கூடாது. இப்போ ரெண்டுமே, இப்போ இடியாப்பம்னு ஒரு ஊரில் சொல்லுவோம், சேவை அப்படின்னு ஒரு ஊரில் சொல்லுவாங்க. அது ரெண்டும் ஒன்று தான். இது எப்படி மாற்றி சொன்னாலும் ஒன்றும் பெரிய பெரிய சிக்கல் வந்துட போகிறதில்ல. ஆனால் சில வார்த்தை இருக்குது பாருங்கள், சில ஊரில் கெட்ட வார்த்தை. அது கெட்ட வார்த்தையே கிடையாது. ஆனால் by usage and convention and என்ன சொல்லலாம், அவங்களுடைய மைண்டில் அப்படி ரிஜிஸ்டர் ஆகிருக்கும், பதிவாயிருக்கும். இப்போ நான் சொன்னால் நீங்கள் சிரிப்பீங்க. நல்ல நல்ல வார்த்தையெல்லாம் அது மாதிரி வீணாக போச்சு. என்ன மாதிரி வீணாக போச்சு? பாரதி நம்ம நம்ம பாக்யராஜ் சார் படத்துக்கு அப்புறம் முருங்காங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் வேறு. முருங்கா வாங்குறாருப்பா அப்படின்னா அப்படின்னு கிண்டலாக பார்ப்பாங்க. இப்போ பாருங்கள், அவர் ஒன்றும் பெருசாக தப்பாக பண்ணல, ஆனால் அந்த காய் அப்படின்ன உடனே அது வேறு ஒன்றை டினோட் பண்ணுதுங்கிற மாதிரியான ஒரு பொருள் வந்துருச்சு. இதை தள்ளிடுங்க. இப்போ நல்ல வார்த்தைங்க, ஒரு சில ஊரில் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாதுங்க. ஏன்? அடிக்க வந்துடுவான். ஆமாம், நல்ல வார்த்தை ஒரு சில ஊரில் போய் நீங்கள் அந்த வார்த்தையை சொன்னீங்கன்னா அடிக்க வந்துடுவான். இப்போ பாருங்களேன், நல்லன்னு வேணாம் வார்த்தை. இப்போ நாம் என்ன சொல்கிறோம்? கருப்பர் அப்படின்னு சொல்கிறோம் ஆப்பிரிக்காவில் வாழ்ந்த மக்களை. இங்கிலீஷில் பிளாக் அப்படின்னு ஒரு யூசேஜ் இருந்தது சொல்கிறது. எங்கள் அமெரிக்காவில் போய் நீங்கள் பிளாக்குங்கிற வேர்டை யூஸ் பண்ணுங்க. அமெரிக்காவில் போய் நீங்கள் ஒரு பப்ளிக் பிளேஸில் நின்று பிளாக் அப்படிங்கிற வேர்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்க பார்ப்போம், கொன்னே போட்டுருவாங்க. பெரிய தப்பு இல்லை அதில். அவங்க நிறத்தை அடையாளமாக வச்சு பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை, அவ்வளவுதான். அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க, வேறு சில ஜாடமாடையாக சில வார்த்தை வச்சுருக்காங்க, அந்த வார்த்தைகளை தான் பயன்படுத்துவாங்க. நான் அதெல்லாம் சொல்ல விரும்பலை, ஏன்னா ஒருவரை காயப்படுத்துகிற எந்த வார்த்தையுமே நம்ம சொல்லக்கூடாது. நான் சொன்னது இப்போ பிளாக்குங்கிறது நிறத்தின் அடிப்படையில் சொன்னது. ஆனால் அது தப்பான ஒரு அர்த்தத்தில் இன்றைக்கி அமெரிக்காவில் விளங்கி அவங்களுக்கு கோபம் வந்துடும். அவர்கள் ரொம்ப கடுமையாக நம்மகிட்ட நடக்க ஆரம்பிச்சுடுவாங்க. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்ல வார்த்தை தான், ஆனால் அது கெட்ட வார்த்தையாக மாறிடுங்கிறதுக்கு நான் ஒரு சொல்லட்டுமா? என்ன, அச்சு வெல்லம், வெள்ளைக்கட்டி, சீனி, இதெல்லாம் கூட சில இடத்துல சொல்லக்கூடாது, சில ஊரில் சொல்லக்கூடாது. ஆமாம் சொல்லக்கூடாது. ஏன்னா என்ன கேட்காதீங்க, யார்கிட்ட கேட்கணுமோ அவங்ககிட்ட போய் கேட்டுங்க. அதுக்கெல்லாம் வேறு ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ நல்ல வார்த்தையை கூட இன்னொரு இடத்துல வேறு அர்த்தத்தில் பயன்படுத்துகிறாங்கன்னா அங்கே போய் நம்ம சொன்னோம்னா என்ன நினைப்பாங்க? அவங்க அப்படி பழகிட்டாங்க, அவங்க அந்த வார்த்தைக்கு அதுதான் அர்த்தம் அப்படின்னு பழகிட்டாங்க. நான் எங்கே வரேன்னு யோசிக்கிறீங்களா? வர்றேன் வர்றேன். நான் என்ன காரணம் இல்லாமல் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பேன். இப்போ வர்றேன். இந்த இந்தியாவில் தர்மங்களை சொல்லுவதற்கு தர்மம், அறம் அப்படிங்கிற வார்த்தை போதுமானது. தம்மம் அப்படிங்கிறாரு புத்தர். தர்மம் அப்படிங்கிறதுக்கு தம்மம். இந்த தர்மம்ங்கிற வார்த்தை போறாத, தர்மம்ங்கிற வார்த்தை போதாத நமக்கு போதும், அறம் முடிஞ்சு போச்சு. மகாவீரரும் சரி புத்தரும் சரி அறம்னா என்னங்கிறத பற்றி உலகத்துக்கு நிறைய எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு மேலே ஒரு வார்த்தையை சேர்க்குறோம். என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பழைய தர்மம், நீடித்த தர்மம், காலங்களை வென்று நிற்கக்கூடிய தர்மம் அப்படிங்கிறதுக்கு ஒரு வார்த்தையை தேர்ந்தெடுக்கிறோம். வெளியிலேருந்து பார்த்தா அது ரொம்ப புனிதமான வார்த்தை, அதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. யோசித்து பார்த்தா அது ரொம்ப புனிதமான ஒரு வார்த்தை. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா அறங்களிலுமே மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, சுயநலத்தினால சில கலப்படம் பண்ணுவாங்க. எப்படி கலப்படம் பண்ணுவாங்க? தங்க லாபத்துக்காக ஒரு கலப்படம் பண்ணுவாங்க. அது மாதிரி அறம் அப்படிங்கிறதுல சில பேர் தங்களுடைய நன்மைக்காக, இது பாருங்க, நான் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி கொண்டிருந்த அறத்தை நான் இப்படி இருப்பதற்காக நீ இப்படி இருக்க வேண்டும்னு ஒரு உத்தரவு கொண்டு வருவாங்க. அது எப்படிங்க அறமாகும்? எப்போ நீ எப்படி இருக்கணுங்கிறத நீ டிசைட் பண்ணிக்கோ, நான் எப்படி இருக்கணும்னு நீ என்ன எனக்கு உத்தரவு போடுறது? நான் இப்படி இருப்பதற்காக நீ இப்படி இருக்க வேண்டும், என்ன எப்படி இருக்கணும், நீ இன்னென்ன மாதிரி தான் இருக்கணும், நீ இந்த இந்த இடத்துல தான் நிற்கணும், நீ இன்னென்ன பண்ணணும். விவேகானந்தர் புஸ்தகத்தை எடுத்து படித்து பாருங்கள், கேரளா எப்படி இருந்து பைத்தியக்காரர்கள் தேசம்ங்கிறார் கேரளாவை. ஏன்? இன்ன ஜாதிக்காரனு இன்ன ஜாதிக்காரனும் இத்தனை அடி இடைவெளி விட்டு நிற்கணும், அவனும் அவனும் அதை விட இத்தனை இடைவெளி விட்டு நிற்கணும், இவன் கண்ணு முன்னாடியே வரக்கூடாது. இந்த மாதிரி இருக்கும்போது இதையும் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, அதுவும் நம்ம தர்மசாஸ்திரத்தில் சேஸ்தி அப்படின்னா ஒத்துக்க முடியுமா? நான் எப்படி இருக்கணும்னு சொல்லலாம், நீ என் முன்னாடி வரக்கூடாது, நீ இப்படி தான் இருக்கணும் அப்படி இன்னொருத்தருக்கு உத்தரவு பிறப்பிக்க முடியுமா? இந்த எல்லையை தான் மறந்துட்டாங்க. இந்தியா எப்படி இருந்ததுன்னு கேட்டால், பல கோடி மக்கள், பலவிதமான வாழ்க்கை முறை, பல கடவுள், பல நம்பிக்கை, பலவிதமான சிந்தனைகள். இப்படி கூட்டம் கூட்டமாக இருந்தபோது என்ன ஆகிப்போச்சு அப்படின்னு கேட்டால், ஒரு மொழி, அந்த மொழியை பேசுகிற ஒரு பெரிய ஒரு கூட்டம், அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை முறையை வரையறை செய்து கொள்கிறார்கள். They have every right. அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கணுங்கிறத அவங்க வகுத்துக்கலாம். ஆனால் அவங்க என்ன ஆரம்பித்தாங்க, எங்கே மெதுவாக அடுத்த ஆள் நீ இப்படி இருக்கணும்னு அடுத்த ஆளுக்கு ஆரம்பித்தாங்க. நீ இப்படி இருக்கிறது மட்டும் இல்லை, நீ நீ இப்படி இருக்கணும், நீ நீ இப்படி அப்படி இருக்கணும் அப்படின்லாம் எல்லாருக்கும் கைகாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு தலைமை பொறுப்பை எடுத்துக்கலான்னு பார்த்தாங்க. தப்பு, நீங்கள் நிறுத்த வேண்டிய இடத்துல நிறுத்தலை. புரியுதா? நான் எப்படி இருக்கணுங்கிறத நான் டிசைட் பண்ணலாம், நீ எப்படி இருக்கணுங்கிறத நான் அறிவுரை சொல்ல முடியாது. இப்போ கூட நீங்கள் கேட்பீங்க, அவங்கள சொல்கிறீங்கன்னு. என்ன சொன்னதால் சொல்கிறேன். நீ என்னை பற்றி ஒன்றுமே சொல்லாமல் இருந்தால் நான் ஒன்றுமே கவலைப்பட மாட்டேன். நீ எப்படி இருக்கணும்னு எனக்கு நீ யோசனை சொன்னதுனால, இது பாரு, இதை நீ சொல்லாதேன்னு சொல்கிறேன். தோளில் ஏறி செவியை கடிக்கிறதுன்னு எங்கள் திருநெல்வேலியில் ஒரு பழமொழி சொல்லுவான். இந்தா தோளில் ஏறி செவியை கடிக்காதே அப்படின்னு. அது மாதிரி என் தோளில் ஏறி என் செவியை கடிக்கிற, கடிக்காதேன்றேன், அவ்வளோதான். நீ என் செவியை கடிக்காதேங்கிறது உனக்கு புத்திமதி இல்லை. என் தோள் மேலே ஏறி என் செவியை கடிக்காதே, வித்தியாசம் இருக்கா இல்லையா? நீ இதை செய்யாதே என்பது வேறு, என் தோள் மேலே ஏறி என் செவியை கடிக்காதே அப்படின்னு சொல்கிறது வேறு. இன்றைக்கி என்ன போச்சு அப்படின்னு கேட்டால், ஒரு குறிப்பிட்ட குழுவினர் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லோரையும் தாண்டி எல்லோரும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று பிறருக்கு தர்மங்களை சொல்லுகிற அதிகாரத்தை, ஆதிக்கத்தை, மேலாதிக்கத்தை தாங்கள் கைப்பற்றி கொள்கிறார்கள். அந்த நூல்களை எடுத்து வாசித்து பார்த்தா என்னன்னா, மற்றவர்களை அது கீழ்மைப்படுத்துகிறது, காயப்படுத்துகிறது, குறிப்பாக மனித வர்க்கத்தில் பேதத்தை விளைவிக்கிறது, பிறப்பிலேயே உயர்வு தாழ்வு கற்பிக்கிறது, அவர்களை நோகச் செய்கிறது, அவர்களை அவமானப்படுத்துகிறது, பெண்களை கேவலப்படுத்துகிறது, சுதந்திர உரிமையை பறிக்கிறது, அவர்களை மிகவும் புண்படுத்தக்கூடிய வகையில் பல காரியங்களை செய்கிறது. இந்திய வரலாற்றை நீங்கள் படித்து பார்க்க வேண்டும்.
நூல்களை நீங்களாக படித்து பார்க்க வேண்டும். நான் எல்லாத்துலேயுமே ஜென்ரலாக சொல்லியிருக்கேன். ஏன் ஸ்பெசிஃபிக்காக நான் ஒன்று சொன்னால் அதை நீங்கள் பிரச்சனையாக எடுத்துக்குவீங்க. நான் சொல்கிறது வெறும் அளவுகோல். நீங்கள் போய் புஸ்தகத்தை தேடுங்க. அதில் வேதம், புராணம், இதிகாசம், உபனிஷதம். வேதம் வேதத்திலேருந்து அப்படி கறந்தா உபனிஷதம். அப்புறம் அதை விளக்கிறதுக்காக தோன்றியது புராண இதிகாசம். வேத உபனிஷத்தை புராண இதிகாசம். எங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அது யாருக்கு உரியதோ அவங்க வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு சொல்லப்பட்ட நீதி, ஒரு குறிப்பிட்ட குழுவினருக்கு சொல்லப்பட்ட. உலகத்துக்கே அதுதான் நீதின்னு ஆரம்பிக்காதீங்கோ. உலகத்துக்கே அது நீதின்னு நாங்கள் எப்போ உங்களுக்கு உரிமை கொடுத்தோம்? நீங்கள் உலகத்தில் எல்லாருக்கும் சேர்த்து அதை சொல்கிறதுக்குரிய உரிமை உண்டுன்னு நாங்கள் எப்போ கொடுத்தோம்? கொடுக்கலன்ற. அதை நீங்கள் வச்சுக்கோங்க, நீங்கள் பின்பற்றுங்க, உங்களுக்குள்ள அதை கொண்டாடுங்க, உங்களுக்குள்ள தலைமையில் வச்சுக்கோங்க. அது எல்லாரையும் கட்டுப்படுத்தும்னு ஆரம்பித்தா அதை எதிர்த்து பேச வேண்டிய கட்டாயங்கிறது வரும். இல்லாட்டி நாங்கள் ஏன் எதிர்த்து பேச போகிறோம்? நான் எங்கே வரேன்னு கவனிச்சிங்களா? இந்து தர்மம்ங்கிற வார்த்தையை அப்படியே பயன்படுத்த வேண்டியது தானே. அதுக்கு எதுக்கு இன்னொரு வார்த்தையை தூக்கி போடுறீங்க? வேற ஒரு வார்த்தையை போட்டதே எதுக்குன்னு சொல்லட்டுமா? இந்தியாவுக்குள் இருந்தவர்கள், சிந்து நதிக்கு இந்த பக்கம் இருந்தவர்கள் பின்பற்றியது இந்து தர்மம். அது இல்லை, நாங்கள் சொல்வது வேறேன்னு புரிய வைக்கிறதுக்காக தான் அதுக்கு வேற ஒரு வார்த்தையை போட்டாங்க. புரியுதா? எங்கேருந்து எப்படி வரலாறு வந்ததுன்னு புரியுதா? அப்போ நாங்கள் அது இல்லை, நாங்கள் அதை விட வித்தியாசம்னு காட்டுறதுக்காக ஒரு வார்த்தையை போட்டாங்க. அப்புறம் பொதுவாக அது எல்லாருக்குமே போது எங்களுக்கு நீங்கள் அத்தனை பேருமே கீழாக தான் இருக்கணும்னு சொல்ல ஆரம்பிச்சா எப்படி ஏற்றுக்கிறது? எனவே இந்தியாவின் தென்னிந்தியாவில் ஒரு வார்த்தை சொல்லப்படுகிற போது அதில் இருக்கிற தீமைகளை முன்வைத்து அது வேண்டியதில்லை என்ற கருத்து ஒரு இருக்கிறது. வட இந்தியாவில் அது பக்தி என்ற அர்த்தத்திலும் ஒரு குறிப்பிட்ட மதத்தை குறிப்பதுமாக அந்த சொல் இருக்கிறது. எனவே அந்த சொல்லை வட இந்தியர்கள் பயன்படுத்துகிற அர்த்தம் வேறு, தென்னிந்தியர்கள் பயன்படுத்துகிற அர்த்தம் வேறு. இந்த புரிதல் நமக்கு ஏற்பட்டுட்டா சில விஷயத்தில் சிக்கலே வராது. நாம் இதை ரொம்ப சிம்பிளாக இந்து மதம்ங்கிற வார்த்தையை சொல்லிட்டு போயேன், சொல்லதா இருந்தால் இந்து தர்மம்னு சொல்லிட்டு போயேன், அதுக்கு எதுக்கு புதுசாக நீ ஒரு வார்த்தையை கொண்டு போய் வேற ஒரு வார்த்தையை போடுற? அங்கே தான் சிக்கலே வருது. புரியுதா? நான் இவ்வளோ நேரம் ஆகி அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தவே இல்லை, கவனிச்சிங்களா? ஏன் தெளிவாக நம்ம சிந்திச்சு பார்த்தா தான் உண்மை தெரியும். பழமையானது என்பது வேதத்திலிருந்தும் உபனிஷத்திலிருந்தும் புராண இதிகாசங்களிலிருந்தும் டிரைவ்டு, அதிலிருந்து அடையப்பட்டது. அதை வேற ஏதோ ஒரு மொழியில் இருக்கு. அந்த மொழி என்ன ஏதுன்னு எங்களுக்கெல்லாம் தெரியாது. அதை நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த மொழி யாருக்கு தெரியுமோ அவங்க நீங்கள்லாம் வச்சுக்கோங்க. எங்களுக்கு அது வானாம்பா. எங்களுக்கு தமிழில் திருக்குறள் இருக்குது, எங்களுக்கு எங்களுடைய நூல்களில் இருக்குது கருத்து. தமிழில் என்னென்ன இருக்கோ அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் பின்பற்றிக்கிறோம், நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம். புரியுதா?
நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு உலகம். ஒரு உலகத்தினுடைய பாதி பகுதி இருளாய் இருக்கிற போது இன்னொரு பாதி பகுதி வெளிச்சமா இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி ஒரு சொல்லுக்கு ஒரு பக்கத்துல ஒரு அர்த்தம் இருக்கு, இன்னொரு பக்கத்துல ஒரு அர்த்தம் இருக்கு. இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். வெறும்னு அந்த சொல்ல வச்சுக்கிட்டு சண்டை போடுறதோ அதன் மூலம் பகையை வளர்த்துக்கிறதோ முட்டாள்தனத்தினுடைய உச்சக்கட்டம். நீதிமன்றங்கள், சட்டமன்றங்கள், பாராளுமன்றங்கள், மக்கள் மன்றங்கள் எல்லாத்துக்குமே ஒரு தெளிவு வேணும். இந்த சொல் அப்படிங்கிறத பிடிச்சுக்கிட்டு நாம தொங்கக்கூடாது. அந்த சொல்லுக்கு ஒரு பகுதி இருள், ஒரு பகுதி வெளிச்சம் என்ற புரிதல் மிக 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 அவசியம்.
வணக்கம்.